ஆனால் TVK வந்தால் தான் நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் வந்தால் ஆட்சி மாற்றம் வேணும் கண்டிப்பாக. தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வேணும். அது வந்து விஜயோட TVK கட்சி தான் வரணும். ஈரோட்டில் வந்தால் நிறைய மாற்றம் வரும். இது வரலையும் பார்த்தீங்கன்னா DMKக்கு ஓட்டு போட்டாச்சு, ஏடிஎம்கேக்கும் போட்டாச்சு. மாற்று கட்சி, மாற்று அரசியல். அவர் வந்தால் ஒரு நல்லது நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே. யங்ஸ்டர் எல்லாரோட ஓட்டு விட எல்லார் மக்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சப்போர்ட்டுக்கு தான் எல்லாமே பண்ணுறாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். என்னோட ஓட்டு TVKக்கு மட்டும்தான். ஆனால் இது பி டீம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் வந்து ஒரு பிம்பம் தான். அவங்கவுங்களாம் வந்து ஒரு இதை சொல்கிறது மட்டும்தான். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, TVK அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று கட்சி, அவ்வளோதான் தவிர மற்றபடி இது பி டீம் ஏ டீம் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மக்களுக்காக நல்லது செய்யறதுக்காக வந்திருக்காரு. தன்னோட எல்லா ஒரு கோடிக்கணக்கான ஒரு வருவாயை விட்டுட்டு மக்களுக்காக தேடி வந்திருக்கிறாரு. நல்லது பண்ணுவார், நல்லது நடக்கும். ஒரு தடவை கொடுத்து பார்ப்போம். வாய்ப்பு கொடுக்கறதுல எதுவுமே தப்பு இல்லையா? ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ வருஷமாக DMKக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டாச்சு. ஒரு தடவை TVKக்கு போட்டு பார்ப்போமே. அவர் மக்கள் நம்புறாரு, நம்ம அவரை நம்புவோம், அவ்வளோதான்.
DMK தாங்கண்ணா வரும். அது ஆட்சி நல்லா தாங்கண்ணா இருக்குது. பெண்களுக்கெல்லாம் நிறைய சலுகை கொடுக்குறாங்க. பஸ்ஸு ஃப்ரீ கிடைக்கிது. மாதம் மாதம் பணம் வேற போடுறாங்க. பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா 1500 ரூவா பணம் கொடுக்குறாங்க. இதனால கவர்மெண்ட்டு எங்களுக்கு நிறைய சலுகை பண்ணுதுண்ணா. அடுத்த ஆட்சி வந்தால் இது வருமா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே DMK தானே. அது வராதுங்கண்ணா. இல்லை, இந்த மாதிரி சலுகை கிடைக்கும்போது இதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது 1000 பேர் 1000 சொல்லலாம்ண்ணா. உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியும். அதனால ஆமாங்கண்ணா, அது DMK தாண்ணா. ஸ்டாலின் தானே வருவார்.
விஜய், அவர் விஜய் வந்தால் நல்லா எல்லாம் செய்ய வேண்டியது எல்லாமே செய்வார் சிறப்பாக. ஆமாம், அதெல்லாம் அவர் எதிர்பார்க்காத அளவுக்கு, மக்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செய்வார். அவங்கெல்லாம் ஒன்றும் சரியில்லை, இவங்களும் வராங்க அவங்க வராங்க. அதனால் வந்து விஜய் வரணும். விஜய்க்கு ஒரு சக்தி இருக்குது, வருவார் அவர் தான். அதெல்லாம் இல்லை, பூராமே எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆமாம், விஜய் தான் வருவார். ஈரோட்டில் அது யார் நிற்க வைக்கிறாங்களோ அது அவங்க கட்சி ஜெயிக்க மொத்தத்தில்.
ஆனால் 2026 தேர்தலில் DMK தானே வரும். என்ன காரணம்னா, அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. நல்லா நின்று வந்து அரசியல் செய்கிறாரு. இப்போ எல்லாம் இது புதுசாக வந்து வந்து நான் இது வரேன் அது வரேன்னு அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. என்ன இருந்தாலும் பழைய கிணறு பழைய கிணறு தாங்க, புது தண்ணி வராதுங்க. அது DMK தானே வரும், வராதுண்ணா. அது சும்மா பேருக்குண்ணா, யாரை வேணாலும் பேசிடலாம். புலி புலி தான், பூனை பூனை தானா. DMK தானா, எல்லாம் DMK தானே, ஆல் இந்தியா DMK தானா.
TVKண்ணா. ஆட்சி கொஞ்சம் மாற்றங்கள் தேவைப்படுது. புதுசாக வரவர் ஏதாவது செய்வார்னு எங்களுக்கு பார்க்குறோம். அப்படிலாம் கிடையாதுங்கண்ணா, அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் கூட இருக்கிறவங்களும் அனுபவசாலி தான். அண்ணன் செங்கோட்டையன் இருக்கார், அவரும் நல்லா பார்த்துக்குவார். புசியானதும் நல்லா பார்த்துக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஈரோட்டில் இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கேக்கு தான் வாய்ப்பு அதிகங்க.
விஜய் அண்ணன் வந்தாருன்னா நல்லா இருக்குங்க.
DMK sir. Sir எத்தனையோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க நம்ம ஏரியாவிலலாம். மொடக்குறிச்சி தொகுதியும் சார். நம்ம ஏரியாவில் கவுன்சிலர் ஆனந்தன் சொல்லி நிறைய நிறைய பண்ணிக்கிறாரு. நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவோம். என்றைக்கு ஈரோடு தான், மொடக்குறிச்சி மாவட்டம் நம்மளது. எப்பவுமே ஸ்டாலின் தான் வருவார், ஸ்டாலின் தான் ஓட்டு போடுவோம். விஜயில் இப்போ தானே வந்திருக்காரு. இவர் இல்லாத பார்த்தது தான் விஜய். எந்த கொம்பம் வந்தாலும் உதயசூரியன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அது இயற்கையாக வர உதயசூரியன் தான். அது எத்தனை கஞ்சி வச்சாலும் எத்தனை கட்சி வந்தாலும் உதயசூரியன் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு முத்துசாமி தான் எல்லாம் பண்ணுறாரு. மீண்டும் அவர் தான் வரணும். உதயசூரியனில் மு.க. ஸ்டாலின் தான் வரணும்.
விஜய் வந்தால் நல்லா இருக்குங்க. ஒரு நாள் சிறப்பாக இருக்குது, பேசுகிறாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறாரு மக்களுக்கோசரம். அதனால் விஜய் வந்தால் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஜெயிப்பாருங்க. இளைஞர்கள் சப்போர்ட்டு, பெண்கள் சப்போர்ட்டு, இளம் பெண்கள் சப்போர்ட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக ஜெயிப்பாருங்க. அது சொல்கிறவங்க சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. அதெல்லாமே கற்றுக்கிட்டு தான் வந்தாங்க. கற்றுக்க வேண்டியதாங்க இனிமேல். அவர் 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 வயசுக்கு அவர் இவ்வளோ தூரம் பண்ணுறதே பெரிய விஷயங்க. அவர் இவ்வளோ எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்திருக்கிறாருலங்க 50 வயசுலேயே. அதனால் அதெல்லாம் கற்றுக்குவாருங்க, எல்லாமே சிறப்பாக பண்ணுவார். அதெல்லாம் தவறுங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவர் வந்து அவர் சுயமாக முடிவு எடுத்து தான் வந்திருக்கிறாருங்க அரசியலுக்கு. அது உண்மைதாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தே ஏடிஎம்கே எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அது அவருடைய நடவடிக்கை அப்படித்தாங்க. அவங்க குடும்ப இதைத்தான் பார்க்குறாங்களே தவிர மக்களை பார்க்குறது இல்லைங்க. அதனால் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஈரோட்டில் வந்து விஜய் இது வருங்க, இந்த தவெக வருங்க, விஜய் தான் வருவாருங்க.
என்னையை பொறுத்தவரை dmk வர்றது நல்லது. காரணங்கள் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சில விஷயங்கள் நல்லது பண்ணுறாப்படி. ஆனால் மக்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நாம் ஒன்றும் பேச முடியாது. அதனால் நான் மக்களையும் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? எனக்கு என்னென்னா இந்த ஆட்சி வந்து dmk வரும்னு நான் நினைக்கிறேன். ஐயா விஜய் வர்றதுக்கு 100% இருக்குது. ஆனால் விஜய் வந்து சும்மா படத்தில் நடிக்கிற பிடிக்கிறங்கிறது அப்பாற்படுது. வந்து இப்போ நீ வீட்டில் இருக்கிற, சும்மா தான் இருக்கிற, வெளியில் வந்து மக்களை பாரு. நீ சென்னையில் இருக்கிற, ஏன் சென்னையில் இருக்கிற? வெளியில் வந்து பாரு, ஒரு 4 இடத்த பாரு, 4 பேர்த்த கேளு. ஏங்க நான் இந்த மாதிரி பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணேன் அப்படின்னு நீ கேளு, அதுக்கு நான் பதில் சொல்லணும். எல்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் நீங்கள் யாரும் செய்கிறதில்ல. பேசுகிறது மட்டும் தான் பேசுகிறீங்க. ஆனால் வீட்லேயே இருக்கிறீங்க, இல்லை எங்கேயோ ஒரு ஷூட்டிங் கீட்டிங் பாடுறீங்க. அதே இருங்க ஒரு நிமிஷம். அதாவது வந்து இப்போ நடிக்கிற படம் தான் கடைசி படம்னு இருக்கிற அப்படியே. இதுக்கு மேலே படம் நடித்தாருன்னா இந்த மாவட்டத்தில் இல்லை, சென்னையில் இல்லை, எந்த ஏரியாவிலையுமே அவருக்கு வாய்ப்பு இருக்காது. அது உண்மை. ஐயா, நான் என்ன சொல்கிறேன்னா, என் மனசாட்சி பிரகாரம் சொல்கிறேன், எல்லாருமே எல்லாம் கலந்து பண்ணுறாங்க, அது இதெல்லாம் பேசலை. அதாவது விஜய் தான் வருவான், கமல் தான் வருவான், ரஜினி அதெல்லாம் சொல்ல, என் மனசு பிரகாரம் மறுபடியும் கன்ஃபார்ம். அதான் 2026ல் நான் வந்து dmk, நம்மளுக்கெல்லாம் அந்த கட்சி கிட்சிலாம் கிடையாதுங்க. விஜய் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், பல பேர் சொன்னாங்க எங்கிட்டயும் சரி அப்படின்னு. இப்போ நிலைமைக்கு கேட்குறீங்க, ஸ்டாலின் கன்ஃபார்ம் ஸ்டாலின்.
விஜய் என்ன காரணமாக இவங்க மாற்றி மாற்றி ரெண்டு இதுக்கு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது என்னன்றது தெரிய மாட்டேங்குது. புதுசாக வர என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. வந்து பண்ணுவார், அவர் நல்ல அளவுக்கு பேசுகிறார், அந்த அளவுக்கு பண்ணுவார், கண்டிப்பாக பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வரணும், அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்தால் தான் எப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அவர் என்ன செய்வார், கண்டிப்பாக செய்வார். நம்ம இந்த ரெண்டு இதுக்கு தான் ஓட்டு போட்டு கொடுக்குறோம், ரெட்டலைக்கும் சூரியன் தான் போடுறோம். வேறு ஒருத்தருக்கு புதுசாக நம்ம போட்டோம்னா தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒருத்தரை மாற்றி பார்த்தா தான் தெரியும். விஜய் வருவார். ஈரோடில் வந்து இப்போ யாருக்குன்னு சொல்கிறேன்னு தெரியல.
ஆர்வம் தான்ண்ணா, மக்களுக்கு நல்லது செஞ்சால் சரிண்ணா. எல்லாருமே திருடன் தாண்ணா. ஏடிஎம் கார்டு திருடன், dmk இருக்கும். விஜய் அரசியல் வந்து ஒரு எதிர்பார்க்கலாம்ண்ணா. எங்களுக்கு 5 ஓட்டு வந்து விஜய் தானே. உண்மையை சொல்ல போய் சொல்லுவாண்ணா. யார் எவன் வந்தாலும் திருடன் தானா.
அது வந்துங்க மக்கள் வந்து இப்போ மெயினாக வந்து அதிமுக முழுசாகவே மறந்துட்டானுங்க. அல்ல ஏடிஎம்கேல இருந்த பசங்க பூரா விஜய் பக்கம் போயிட்டாங்க. எது வரும்னு இப்போ சொல்ல முடியாதுங்க. அந்த எலெக்ஷன் டைமில் கரெக்டான ஓட்டு நடப்பு வந்து நடத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். எதுவுமே எங்கள் தொழிலில் கூடங்க ஃபஸ்ட்டு பஸ்ஸு இலவசமாக விட்டாங்க, ரெண்டாவது கால் டாக்ஸி விட்டாங்கங்க, மூணாவது இப்போ பைக்கை விட்ருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு வந்து 35,000 ரூபா செலவாகுதுங்க எங்களுக்கு. அந்த 35,000 ரூபா நாங்கள் எப்படி ஈடு கட்டுறதுக்கு? ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தான் வண்டி ஓடுது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் பார்த்து முடிவு பண்ணி எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். யார் வந்தாலும் சரிங்க, இதுக்கு வந்து 3 பேர் தாங்க இப்போ மெயின். மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறது இல்லைங்க. அவங்க மீண்டும் வந்து ஆட்டா விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சுற்றளவு 7 கிலோமீட்டர் தாங்க. அந்த 7 கிலோமீட்டரையே 3000 வண்டி ஓடிக்கிட்டு நாங்கள் சாப்பிடணுங்க. ஒரே ஒரு மாவட்டத்தோட மட்டும். தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை ஆட்டோக்காரர் இருப்பாங்கன்னு பாருங்கள். 1.5 கோடி மக்கள் இதனால் பாதிக்கிறோம். இந்த bike taxi, call taxi, bus இலவசம், இதெல்லாம் விட்டது போக வருஷம் கண்டால் 7000 ரூபா நாங்கள் இன்சூரன்ஸ் பணம் கட்டணுங்க. வண்டி செலவு இருக்குதுங்க. இதெல்லாம் மொத்தமாக கணக்கு போடுற போது 35,000 ரூபா வருஷம் ஒன்று எங்களுக்கு வேணுங்க. இதெல்லாம் அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக 1.5 கோடி மக்கள் தாங்க ஆட்டோ தொழிலில் வந்து 1.5 கோடி மக்கள் இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து அரசாங்கம் பார்த்து முடிவு பண்ணி நிறுத்தணும். யார் வந்தாலும் சரிங்க, இதை அந்த கண்ட்ரோல் கொண்டுட்டு வரலைன்னா எங்கள் பொழப்பு வந்து நாங்கள் எதையுமே பண்ண முடியாது. ஒரு வருஷத்துக்கு 35,000 ரூபா செலவாகுங்க வண்டிக்கு. இப்போ ஈரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த பைக் டாக்ஸிக்காரன்னு விட்டாங்க. விட்டோன்னே என்ன பண்ணிட்டாங்க, வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறவன் பூரா வந்து வாடகை ஏற்றிக்கிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. கேட்டால் செல்லு பொழைக்கிட்டுங்க, வேண்டாங்க இல்லைங்க. அதுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்குது இல்லைங்க. யார் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, dmk வந்தாலும் சரி, இல்லை மாநில அரசு மத்திய அரசு மோடி வந்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு வழி காட்டணும். கிட்டத்தட்ட 6 கோடி மக்கள் இதனால் சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறோம். யாரும் இதை கண்டுக்கிறது இல்லைங்க, பண்ணுறதும் இல்லைங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து மேலே இருந்து கீழே கொண்டுகிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கு. புரியுதுங்களா? கீழே வந்து எங்களுக்கு அப்போதைக்கு வந்து இதான் ஆட்டோக்காரனா அவன் 5 10க்கா பிழைக்கிறான்டா, அவனை ஏன்டா போய் ஈடு கட்டுறீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்கிறாங்க. dmk வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, எதை பண்ணினாலும் நீங்கள் பண்ணாதீங்க, அவங்க எதையும் கேட்காதீங்க, பண்ணாதீங்கன்னா அவன் ஒரு வருஷத்துக்கு 35,000 ரூபா இன்சூரன்ஸ் கட்டுறதை மறந்துடுறான். நீங்கள் அந்த கண்ட்ரோல் கொண்டுட்டு வரல. dmk வந்தாலும் அதுதான் சொல்கிறாங்க, ஆட்டோக்காரனை ஒன்றும் பண்ணாதீங்க, செய்யாதீங்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து நெருக்கடி என்ன செய்யணுன்னாக்கா இதை கொஞ்சம் தடை பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்கு. 6.5 கோடி மக்கள் இதனால் சோறு தின்னுட்டு இருக்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக.
கண்டிப்பாக உண்மையிலேயே. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சென்னையில் வந்து மழைநீர் வடிகால்னு சொல்லிட்டு 4000 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஊழல் பண்ணுறாங்க. ஊழல் பண்ணாத அரசியல்வாதி யாருமே கிடையாது தமிழ்நாட்டில். எல்லாருமே ஊழல் பண்ணியிருக்காங்க. எம்ஜிஆர் காலத்தில் எனக்கு தெரிஞ்ச ஊழல் கிடையாது. அந்த மாதிரி வந்து இப்போது வந்து டிவிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் வராது. அதை நம்பி தான் இப்போ ஓட்டு போடுறோம். ஆனால் டிவிகே தான் கண்டிப்பாக.